குறிப்பிட்ட ஒரு மரத்தினுடைய விதைகளை கொண்டு வந்து அந்த 10 பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு விதையை கொடுத்து சொன்னார், சரியா இந்த விதையை நீங்க ஒரு மண்ணிலே போட்டு விதைத்து முளைக்க பண்ணி ஒரு செடியாக்கி ஒரு குறிப்பிட்ட ஒரு மாசத்துக்குள்ள இதை வளர்த்து எடுத்து என்னிடம் கொண்டு வந்து தாருங்கள் என்று சொன்னார். அவர்கள் எல்லாரும் சந்தோஷமாக வாங்கி கொண்டு போனார்கள். எல்லாரும் அதை விதைத்தார்கள். முளைத்து அந்த 30 நாள்ல பாஸ்டர்கிட்ட திருப்பி கொண்டு போய் அதை காட்ட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அவர்கள் எல்லாரும் அதில் 10 பேர் என்று வைத்துக்கொள்ளும் 9 பேர் என்ன செய்தார்கள் என்றால், ஒரு மாதம் அந்த விதை முளைத்து வளர்ந்து எவ்வளோ உயரத்தில் இருக்குமோ அந்த அளவு உயரத்தில் 9 பேரும் கொண்டு வந்தார்கள். இன்னும் ஒரு மனுஷனும் அந்த விதையை ஒரு சாடிக்குள்ளே போட்டிருந்தான், அது முளைக்கவில்லை, அதையும் அப்படியே கொண்டு வந்தான். வேதம் என்ன சொல்லுகிறது? ஒரு தாளந்த வாங்கினவன் புதைத்து வைத்திருந்தான் என்றது போல இவர் மற்றவருடைய பார்வையில இருந்தார். அந்த பாஸ்டர் இந்த 9 பேருடைய மரங்களையும் பார்த்தார். சரியா ஒரு மாசத்துக்குரிய வளர்ச்சி அங்கே காணப்படுகிறது. இந்த மனுஷனிடம் கேட்டார், உனக்கு தந்த விதை என்னாயிற்று என்று கேட்டார். அந்த மனுஷன் சொன்னான், இந்த விதையை நான் இந்த சாடிக்குள்ளே போட்டு தண்ணீரை ஊற்றி முளைக்க பண்ணினேன், அது முளைக்கவில்லை, ஆனால் அப்படியே உங்கள்கிட்ட கொண்டு வந்து காட்டுகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அந்த பாஸ்டர் சொன்னார், இந்த மனுஷன் தான் உண்மை உள்ளவன். ஏனென்றால் முளைக்க கூடாத பழுதான, அதாவது வறுத்த விதைகள், இது முளைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட விதைகளாய் நான் இந்த 10 ஊழியர்களுக்கு கொடுத்தேன். அது முளைக்காதென்று எனக்கு தெரியும். ஆனால் இவர்கள் 9 பேரும் என்ன செய்திருக்கிறார்கள், அந்த விதையை பார்த்து அது என்ன மரத்துக்குரியதென்றதை அறிந்து அந்த மரத்துக்குரிய வேறொரு விதையை போட்டு முளைக்க பண்ணி கொண்டு வந்து காட்டியிருக்காங்க. இவர்கள் உண்மை உள்ளவர்கள் அல்ல, இவனே உண்மை உள்ளவன் என்று சொல்லி தனக்கு அடுத்த ஸ்தானத்தில் ஏற்படுத்தினார் என்று ஒரு கதையாய் அது இருக்கிறது.